வணக்கம். இங்க யாருக்கிட்ட எப்படி நடிக்கணும்னு தெரிஞ்சவங்களுக்கு இந்த உலகம் ஒரு அழகான நாடக மேடை. ஆனா நேரத்துக்கு தகுந்த ஒரு பேச்சு, ஆளுக்கு தகுந்த மாதிரி ஒரு நடிப்பு நடிக்க தெரியாதவங்களுக்கு இந்த உலகம் கடைசி வரைக்கும் ஒரு ஆபத்தான நரகத்தினுடைய மேடையாத்தான் அவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல மிகப்பெரிய புத்திசாலித்தனம் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, நேரத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு பேச்சு, சூழலுக்கு தகுந்த மாதிரி ஒரு நடிப்பு, நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாத்தி மாத்தி பேசுறது, சூழலுக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய கேரக்டரையும் தன்னுடைய தோற்றத்தையுமே மாத்திக்க கூடிய அந்த மனுஷங்களை தான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல புத்திசாலிகள் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி நம்மளை ஏமாத்திட்டதா யாராவது ஒருத்தவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க முன்னாடி நாம ஏமாந்த மாதிரி நடிக்கிறது தான் நம்மளுடைய புத்திசாலித்தனம் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கு. ஏன்னா நீங்க அவங்க முன்னாடி நான் ஏமாறல ஏமாறலங்கிற மாதிரி நீங்க காமிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அவங்க உங்களை எப்படி ஏமாத்தலாம் அப்படிங்கறத பிளான் பண்ணி ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களை வீழ்த்துறதுக்கே தான் முயற்சி பண்ணுவாங்களே தவிர அந்த இடத்துல உங்களை வளர விடவே மாட்டாங்க. சோ நம்மளை ஏமாத்தணும்னு நினைக்கிறவங்க முன்னாடி நம்ம ஏமாந்த மாதிரி நடிக்கிறது தப்பே கிடையாதுங்க. அதுதான் நம்மளுடைய புத்திசாலித்தனம். அதே மாதிரி இந்த வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் எவ்வளவு பெரிய வலி இருந்தாலும் அடுத்தவங்க முன்னாடி, ஒரு சிலர் முன்னாடி வலிக்காத மாதிரி நடிக்கத்தான் தோணுது ஒரு சில நேரங்கள்ல, ஒரு சில உறவுகள் முன்னாடி. அதே மாதிரி ஒரு சில நேரத்துல இந்த துரோகிகள் நமக்கு பண்ண துரோகத்தை விட அந்த இடத்துல நமக்கு ஆச்சரியம் தான் அதிகமா இருக்கும். எப்படா இந்த அளவுக்கு சிறப்பா நமக்கே தெரியாத இந்த அளவுக்கு நம்மளை ஏமாத்திட்டாங்களே அப்படின்னு அந்த இடத்துல ஆச்சரிய குறித்தான் நம்மளுக்கு அதிகமா இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்கள நாம நம்பி இருப்போம். சோ அந்த பர்சன் நாம நம்ப நம்மள நம்மளோட நம்மளோட நம்பிக்கைக்கு ஒரு மிகப்பெரிய துரோகத்தை பண்ணியிருப்பாங்க. சோ அந்த இடத்துல அது நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியமா தான் இருக்குமே தவிர சோ வேற எதுவுமே அந்த இடத்துல நம்மளுக்கு பேசுறதுக்கே வார்த்தைகள் இருக்காது. அதே மாதிரி நீ யாருக்கிட்ட வேணாலும் ஏமாத்தலாம், நீங்க நடிக்கலாம். ஆனா உங்க மனசாட்சி கிட்ட நீங்க நடிக்கவே முடியாது. ஒருவேளை அப்படி உங்க மனசாட்சியவே நீங்க ஏமாத்தலாம்னு நினைச்சீங்கன்னா அந்த இடத்துல கஷ்டமும் நஷ்டம் இது எல்லாமே உங்களுக்கு தானே தவிர வேற யாருக்கும் கிடையாது. சோ யாருக்கு வேணாலும் நீங்க ஏமாத்திடலாம், உங்களுடைய மனசாட்சிக்கு நீங்க பயந்துதான் ஆகணுமே தவிர அந்த இடத்துல உங்க மனசாட்சியை ஏமாத்திடலாம் அப்படின்னு ஒரு நாளும் நினைச்சிடாதீங்க. அதே மாதிரி இந்த உலகம் இருக்கு பாத்தீங்களா, அது மிகச்சிறந்த நாடக மேடை. இங்க நடிக்கிறவங்களுக்கு தான் முன்னுரிமை கிடைக்கும், முன்னுரிமை கொடுப்பாங்க. சோ அதை வந்து ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதுக்காக நானும் நடிக்கணுமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, சோ நடிக்கிறது அப்படிங்கிறது ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசுறாங்க பாத்தீங்களா. இந்த மனுஷங்க கிட்ட நாம, அதாவது நடிக்கக்கூடிய மனுஷங்க கிட்ட நாமளும் நடிச்சாதான் வேலைக்காகும். அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்மளோட உணர்வுகளை மதிக்க தெரியாத இடத்துல நாம எப்படித்தான் வாழ்ந்தாலும் அவங்க உங்களுக்கு வைக்கக்கூடிய பேர் நடிப்பு அப்படிங்கிறது தான். சோ நம்மளுடைய உணர்வுகளை மதிக்க தெரியாதவங்க மத்தியில நீங்க உண்மையா வாழணும்னு அவசியமே கிடையாது. அவங்க முன்னாடி நீங்க நடிச்சுட்டு போறதுதான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி நீங்க எவ்வளவு காஸ்ட்லியான மொபைல் வச்சிருக்கீங்க, எவ்வளவு விலை போட்டு வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. அது உங்களுக்கு பெருமையும் கிடையாது. நீங்க எந்த மொபைல்ல இருந்த கூப்பிட்டாலும் கூப்பிட்ட நேரத்துக்கு ஆர்வமா எடுத்து உங்ககிட்ட நலம் விசாரிக்கக்கூடிய அந்த உறவுகள் உங்ககிட்ட இருந்தாங்கன்னா அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு மிகச்சிறந்த பெருமை. அதுதான் உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாம கடந்து வந்த பாதையில ஒரு சில நல்ல உறவுகளும் இருப்பாங்க, ஒரு சில பொய்யான முகமூடிகள் போட்ட நண்பர்கள் உறவினர்கள்லாம் இருப்பாங்க. சோ இவங்க யாரு எப்படி வேணாலும் இருந்துட்டு போறாங்க. சோ அதை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கண்டுக்காம போகணும். ஏன்னா அவங்களுக்கு மட்டும்தான் நடிக்க தெரியுமா என்ன? நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கும் நடிக்க தெரியும் அப்படின்னு நான் சொல்ல கிடையாதுங்க. சோ அவங்க எப்படி இருக்கிறாங்களோ அவங்க கிட்ட அதே மாதிரி நாம இருக்கிறது தான் நல்லதுன்னு சொல்றேன். அதே மாதிரி இந்த படிப்பு இருக்கு பாத்தீங்களா, அது நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம கத்து கொடுக்கிற பாடத்தை விட இந்த நடிப்பு இருக்கு பாத்தீங்களா, ஒரு சிலரோட நடிப்பு நமக்கு சிறப்பா இந்த வாழ்க்கையில மிகப்பெரிய பாடத்தை நமக்கு கத்து கொடுத்துரும். அதே மாதிரி இங்க யாருக்குமே உன்னை பிடிக்கல, என்னை வந்து எல்லாருமே வெறுக்கிறாங்க அப்படின்லாம் அதுக்கெல்லாம் கவலையே படாதீங்க. ஏன்னா அடுத்தவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நடிக்க தெரியல, நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேச தெரியல அப்படிங்கறது தான் அர்த்தம். சோ அதுக்காகலாம் அவங்க உங்களை வெறுக்கிறாங்க, அவங்க வந்து இங்க யாருக்குமே என்ன பிடிக்கல அப்படின்லாம் நீங்க என்னைக்குமே வருத்தப்படாதீங்க. அதே மாதிரி இங்க ஒரு சிலருக்காக ஒரு சிலரை பிடிக்கிற மாதிரி நடிக்கிறதும், இன்னும் ஒரு சிலருக்காக ஒரு சிலரை பிடிக்காத மாதிரி நடிக்கிறதும் தான் இந்த வாழ்க்கை. சோ இந்த வாழ்க்கையில நடிக்க தெரிஞ்சவங்களுக்கு இந்த வாழ்க்கை என்னைக்குமே சொர்க்கம், நடிக்க தெரியாதவங்களுக்கு இந்த வாழ்க்கை என்னைக்குமே நரகம் தாங்க. சோ இந்த இடத்துல நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில உங்ககிட்ட உண்மையான மனுஷங்க இருப்பாங்க. சோ ஒரிஜினலா உங்க மேல கேரிங்கா பாசம் காட்டக்கூடிய உறவுகள் இருப்பாங்க, நண்பர்கள் இருப்பாங்க. அவங்க கிட்ட எல்லாம் என்னைக்குமே நடிச்சிடாதீங்க, நடிப்பா பேசிடாதீங்க. ஏன்னா அதனுடைய விளைவுகள் உங்களுக்கு பயம் பயங்கரமா இருக்கும். சோ உங்ககிட்ட உண்மையாவே இருக்க மாட்டாங்க. ஒரு சிலர்லாம் உங்களை அலட்சியப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க, உங்களை வெறுக்கிற மாதிரியே இருப்பாங்க. அந்த மாதிரி பொய்யா நடிக்கிற உறவுகள் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்டயும் நீங்க பொய்யா நடிச்சாதான் இந்த காலத்துல நம்ம வாழ்க்கையை நடத்த முடியும். சோ இது உண்மை அப்படின்னு நீங்க உணர்ந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.